கேட்டிருப்பீங்க. They doing so much service to the Sanatana Dharma. So அவருக்கு ரொம்ப நன்றி சொல்லி அவளை ஆசீர்வாதம் பண்ண சொல்லி அவங்க ஃபியூ வேர்ட்ஸ் ஃப்ரம் தெம். அப்புறமா இந்த சங்கல்பத்தை வேறு வேறு இடத்துல அவள் பாஷ்யங்கள் கொடுக்க போகிறா. We will be organising the பாஷ்யம்ஸ் in different places in the state and the country. இன்னைக்கு அவளுக்கு ஆசீர்வாதம் சொல்லி நம்மளுக்கு அனுகிரகம் பண்ண வந்திருக்கா. So thank you Doctor Venkatesh. உங்கள் பிஸி ஷெட்யூலில் எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
ஸ்ரீசக்கரவரதாச்சாரியம் சுத்தசத்வகுருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே யபார கருணாகரம். ரஜனீகாந்த காத்திரஸ்ய ரஜனீச்சர வைரிணஹ ரஜோஹீனஸ்ய பாதாப்ஜ ரஜஹ்கண பிரபாத்துமாம். எல்லோருக்கும் அடியனுடைய நமஸ்காரம். இன்று அக்ஷய திருதியை, அக்ஷய திருதியை வாழ்த்துகள். இந்த அக்ஷய திருதியைங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு நாள். கங்கை பூமிக்கு வந்த நாள் அக்ஷய திருதியை. கருடன் அமிர்தத்தை கொண்டு வந்த நாள் அக்ஷய திருதியை. பரசுராமர் அவதாரம் செய்த நாள் அக்ஷய திருதியை. அன்னபூரணி தோன்றிய நாள் அக்ஷய திருதியை. மகாபாரதத்தை வியாசர் இயற்றத் தொடங்கிய நாள் அக்ஷய திருதியை. தர்மபுத்திரருக்கு சூரியன் அக்ஷய பாத்திரம் கொடுத்த நாள் அக்ஷய திருதியை. மகாலட்சுமி குபேரனுக்கு செல்வத்தை கொடுத்த நாள் அக்ஷய திருதியை. கிருஷ்ணன் குசேலனை குபேரனாக ஆக்கிய நாள் அக்ஷய திருதியை. இது போல அக்ஷய திருதியை என்ற நாளுக்கு பல சிறப்புகள் உண்டு. அத்தோட இப்ப இன்னொரு சிறப்பு சேர்ந்திருக்கு. சங்கல்பம் என்ற இந்த ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணப்பட்ட நாளும் அக்ஷய திருதியை. அக்ஷயம் என்றால் குறையாதன்னு அர்த்தம், வளர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய அர்த்தம். அப்படிப்பட்ட கைங்கரியம் நம்முடைய சம்பிரதாயம், சனாதன தர்மம், பாரத தேசத்து பாரம்பரியம் அக்ஷயமாக குறையாமல் வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும்ங்கிறதுக்காக அக்ஷய திருதியில, அதுவும் அந்த பேர் பாருங்க, சங்கல்பம் என்பது சிறப்பான பெயர். இந்த சங்கல்பத்தை சாந்தோக்கிய உபனிஷத் கொண்டாடுறது. சங்கல்பம் என்ற வார்த்தையை பற்றி சாந்தோக்கிய உபனிஷத்துல பூம வித்யால சங்கல்போவாவ மனசோ பூயஹா யதாவை சங்கல்பயதி அத மனஸ்யதி அத வாச்சமீரயதி தாமு நாம்னீரயதி நாம்னி மந்த்ரா ஏகம் பவந்தி மந்திரேஷு கர்மாணி தானிகவா ஏதானி சங்கல்பைக்காயனானி சங்கல்பாத்மகானி சங்கல்பே பிரதிஷ்டிதானி சமகல்பதாம் தியாவா பிருத்திவி சமகல்பேதாம் வாயுஷ்ச ஆகாசஞ்ச சமகல்பந்த ஆபஷ்ச தேஜஷ்ச தேஷாம் சங்கிருப்தியை வருஷ சங்கல்பதே, வருஷஸ்ய சங்கிருப்தியா அன்னம் சங்கல்பதே, அன்னஸ்ய சங்கிருப்தியை பிராணாஸ் சங்கல்பந்தே, பிராணானாம் சங்கிருப்தியை மந்த்ராஸ் சங்கல்பந்தே, மந்த்ராணாம் சங்கிருப்தியை லோக சங்கல்பதே, ச ஏஷ சங்கல்பஹா சங்கல்பம் உபாஸ்வ என்று சாந்தோக்கிய உபனிஷத் அத்தனை தடவை சங்கல்பம் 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 என்று பூம வித்யால சொல்கிறது. அந்த பெயர்ல சங்கல்பம்னா தீர்மானம்னு அர்த்தம். இன்று உறுதி கொள்வோம், இன்றொரு தீர்மானம், அடுத்த தலைமுறைக்கு நம்முடைய பாரம்பரியத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டும்ங்கிறதுக்காக ஸ்ரீமதி லதா ரஜினிகாந்த் அவர்கள் ஸ்ரீ தயா ஃபவுண்டேஷன். அப்போ ஸ்ரீங்கிற மகாலட்சுமியினுடைய தயா கருணைங்கிறது ஸ்ரீ தயா ஃபவுண்டேஷன். அப்ப தாயார் கருணை, பெருமாள் அனுகிரகம் பூர்த்தியா இருக்கு. அதுவும் இந்த சங்கல்பத்துல முக்கியமான சில அம்சங்கள் அதை சொல்லிட்டு அடிய அமர்ந்துடுறேன். பல பெரியோர்கள் இன்னும் பேசுறதுக்கு இருக்கா. முதல் விஷயம் வேத சம்ரக்ஷணம். நம்ம சனாதன தர்மத்துக்கு ஆதாரமாக இருப்பதுங்கிறது வேதம். நம்ம வேத நெறி வைதிக மதம்னு சொல்றோம். உலகத்திலே மங்களம் நிறைந்திருக்க வேண்டும் என்றால் வேத கோஷம் ஒலித்து கொண்டே இருக்கணும். இங்க நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த வேத கோஷம் நாம கேட்டோம். அது இருக்கும் வரை உலகத்திலே எல்லா மங்களங்களும் இருக்கும். அந்த வேத கோஷத்தை காப்பாத்த என்ன வழி? வேதத்தை புத்தகத்தில் எழுதுவதாலோ, சிடி போடுவதாலோ, யூடியூப்ல வேதத்தை ஏற்றுவதாலோ வேதத்தை காக்க முடியாது. வேத பாடசாலை அந்த குருகுலம்ங்கிற சிஸ்டத்துல குழந்தைகள் வேதத்தை கற்பதால் மட்டும்தான் வேத நெறியை காக்க முடியும். குருகுலத்தில் வேத பாடசாலையில் வேதம் கற்பதை தவிர வேதத்தை காப்பதற்கு உலகத்துல வேறு வழியே கிடையாது. அப்போ அந்த வேத ரட்சணத்துக்காக எங்கெங்கெல்லாம் வேத பாடசாலைகள்ல கஷ்டப்படுறாளோ அந்த குழந்தைகளுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ அதுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு எவ்வளவு உயர்ந்த ஒரு நோக்கம். அந்த வேத பாடசாலையில் உள்ள குழந்தைகளுக்கு சப்போர்ட் பண்ணணுங்கிறது முதல் சங்கல்பம். ரெண்டாவது சங்கல்பம், இந்த கலியுகத்துல நமக்கு தவம் புரிந்து இறைவனை காணக்கூடிய ஆற்றல் இருக்கா? அப்படிப்பட்ட ஆற்றல் உள்ள சில மகான்கள் இருக்கலாம். நம்ம எல்லாருக்கும் அப்படியே தவம் புரிந்து நமக்கு பகவான் கண் முன்னே காட்சி தரக்கூடிய ஆற்றல்ங்கிறது நமக்கு அது இல்லை. இந்த கலியுகத்துல பிரசித்தமான பகவானுடைய அவதாரங்கள் கிடையாது. இந்த கலியுகத்தில் நாம் இறைவனை அனுபவிக்கணும்னா திருக்கோவில்ல அர்ச்சாவதாரம்னு கோவிலுக்கு போறோம் பாருங்க. அந்த டெம்பிள் சிஸ்டம்ங்கிறது ரொம்ப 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 முக்கியம். இன்னைக்கு அந்த கோவிலுக்கு போகும் பழக்கம் குறைவதனாலதான் எத்தனையோ டைவர்ஷன் வருது. அந்த நாளில் பாருங்கள், நம்ம பாரம்பரியத்துல ஒரு ஊருன்னா அந்த கோவிலை சுற்றித்தான் ஊரினுடைய மொத்த எக்கானமி இருக்கும். Temple should be the centre of the place, centre of the city. அதை சுற்றி மற்றதெல்லாம் இயங்கி வந்தா எல்லாம் ப்ராப்பரா இருக்கும். கோவில்ல தான் அந்த காலத்தில் பாடம் எடுப்பார்கள். கலை, நாட்டியம் அத்தனையும் கோவில் தான் அதற்கெல்லாம் ஆதாரமாக இருக்கும். ஒரு ஈவன் ஒரு எலெக்ஷன் தேர்தல்னா கூட குடவோலை முறை என்றால் கோவிலில் வைத்துத்தான் அதை நடத்துவார்கள். திருக்கோவிலுக்கு அவ்வளவு முக்கியத்துவங்கள் இருந்தன. அந்த கோவில்ல கட்டப்படக்கூடிய அர்ச்சகர்களுக்கு அடிப்படை தேவைகள் என்னென்ன வேணுமோ அந்த அடிப்படை தேவைகளை எல்லாம் நாம செய்து கொடுக்க வேண்டும்ங்கிறது ரெண்டாவது சங்கல்பம். சங்கல்பம் நம்பர் டூ, திருக்கோவில்ல கட்டப்படும் அர்ச்சகர்களுக்கான உதவி.
சங்கல்பம் நம்பர் த்ரீ, பசுமாடு, கோமாதா என்று நாம் கொண்டாடுகிறோம். மகாபாரதத்திலே வியாசரே பசுமாட்டினுடைய பெருமையை அவ்வளவு சிறப்பா சொல்லியிருக்கார். பசுமாட்டினுடைய பின்பகுதியில சாட்சாத் மகாலட்சுமியே வசிக்கிறாள் என்ற வரலாறும் மகாபாரதத்துல அனுசாசன பருவத்துல பாக்குறோம். அப்ப அந்த கோ சம்ரக்ஷணத்துக்கு பசுமாடுகளை பராமரிக்க நம்மால் என்ற காரியங்கள் செய்யணும் இல்லையா? நிறைய கோசாலைகள் இருக்கின்றன. ஆனா அந்த கோசாலைகள் அனைத்துக்கும் சேர்த்து ஒரு குடைக்கு கீழே கொண்டு வர மாதிரி ஒரு சிஸ்டம். இப்ப இங்க ஒரு கோசாலையில ஒரு கோமாதாக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம், இன்னொரு இடத்துக்கு அந்த கோமாதாவை ஷிஃப்ட் பண்ணணும், எழுந்தருளை பண்ணணும், ஏதோ ஒண்ணு தேவைன்னா அதுக்கு எல்லா கோசாலைகளையும் ரெஜிஸ்டர் பண்ணி அதை ஒரு குடை கீழ் கொண்டு வர வேண்டும்ங்கிறது மூணாவது சங்கல்பம். ஏன் தமிழிலேயே மாடு என்றால் செல்வம்னு அர்த்தம். தமிழ்ல திருவள்ளுவர் கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை, மாடு என்பதால் என்று செல்வத்தை தான் குறிப்பிட்டார்கள் தமிழ்லையும் சம்ஸ்கிருதத்திலையும். சம்ஸ்கிருதத்திலும் கூட ராமாயணத்துல ராவணனே சொல்றான், வித்யதே கோஷு சம்பன்னம், பசுமாடு வச்சிருக்கவன் என்னைக்கா இருந்தாலும் பணக்காரன் ஆயிடுவான். பசு என்பது செல்வத்தின் அடையாளமா. அதான் பாக்குறோம் அண்ணாமலை படத்துல ஒரே பாட்டு தான், பசுமாடு வாங்கி எவ்வளவு பெரிய எத்தனை அடுக்குமாடி ஹோட்டல்களை கட்டி அசோக கீழே தள்ளி மேலே ஏறி உட்கார்ந்தாரா இல்லையா அண்ணாமலை? அப்போ பசுமாடுங்கிறது ஒருத்தர் கையில இருந்ததுன்னா பசுமாடு என்பது செல்வத்துக்கு அடையாளமாக இருப்பது. ஏன்னா ஒரு சார் சூப்பர் ஸ்டாரே பாடியிருக்காரு, புல்லு கொடுத்தா பாலு கொடுக்கும், ஒன்னால முடியாது தம்பி, பாதி புள்ள பிறக்குதப்பா பசுதார தாய்ப்பால நம்பின்னு. அந்த பசுவினுடைய அந்த பால் அதுதானே எத்தனை பேருக்கு உணவளிக்கிறது. ஏன் ஒரு யாக யஜ்ஞம்னாலும் பசுவிலிருந்து வரக்கூடிய பஞ்சகவியம்ங்கிற பொருள், அந்த பசுமாடு வைதிக தர்மத்துக்கு ரொம்ப முக்கியம். அதற்காக கோசாலைகளை எல்லாம் ஒன்றிணைத்து அதை ஒரு குடைக்கீழ் கொண்டு வந்து பசுமாடுகளை பராமரிப்பது மூன்றாவது சங்கல்பம். நாலாவது சங்கல்பம், நீங்க பாருங்க, இந்த நெகட்டிவிட்டிங்கிறது நிறைய போயிட்டு இருக்கு. ஆங்காங்க பாருங்களேன், எதா இருந்தாலும் பார்த்தா யாரா இருந்தாலும் டிப்ரெஷன்லயே இருக்கா, விசாரிக்கும் போதே சௌக்கியமான்னு கேட்க மாட்டேங்கிறா, உனக்கு டயபெட்டிஸ் இருக்கா, ஹைப்பர் டென்ஷன் இருக்கா, வியாதியத்தான் சொல்லி விசாரிச்சுட்டு இருக்கோம். அது எல்லாரும் பார்த்தாலே ஏதோ பறி கொடுத்த மாதிரி ஒரு லுக்லயே இருக்கும். அதுக்கு காரணம் என்னன்னா பாசிட்டிவிட்டிங்கிறது குறைஞ்சிட்டே இருக்கு, எல்லா நெகட்டிவிட்டியும் ஜாஸ்தியா இருக்கு. ஏன் நெகட்டிவிட்டிக்கு என்ன காரணம்னா, நம்ம சோசியல் மீடியால அப்படியே மூழ்கிட்டோம். செல்போனை தேய்ப்பதுதான் வாழ்க்கைன்னு அதையே தேய்ச்சிட்டு இருக்கோமே ஒழிய அதற்கு மேல் வெளியில என்ன இருக்குங்கிறத எதையுமே நம்ம சிந்திப்பதற்கு நேரம் இல்லாம இருக்கு. அந்த பாசிட்டிவிட்டிங்கிறது அந்த நாள்ல நமக்கு எப்படி இருந்ததுன்னா, நிறைய உபன்யாசங்கள், இசை கச்சேரிகள், ஹரிகதைகள், காலக்ஷேபங்கள் இதெல்லாம் நடந்து கொண்டே இருந்ததாலே அந்த காலத்துல நிறைய பாசிட்டிவ் எனர்ஜிங்கிறது நமக்கு வந்து சேர்ந்து கொண்டே இருந்தது. ஆனா இன்னைக்கு என்ன ஆயிடுறதுன்னா, நம்ம மற்ற விஷயங்களை நோக்கி நோக்கி போய்கொண்டே இருக்கிறோம், இது போன்ற விஷயங்களை விட்டுடுறோம். அப்போ நான்காவது சங்கல்பமாக இது போன்ற நம்முடைய பாரம்பரியத்தை கொண்டு வந்து அனைவரிடமும் சேர்க்க வேண்டும். சங்கல்பம் நம்பர் போர், ஒரு உபன்யாசங்கள், கதை, கலை நிகழ்ச்சிகள், கச்சேரிகள் இதன் மூலமாக பாசிட்டிவிட்டியை கொண்டு வந்து எல்லோருக்கும் சேர்க்க வேண்டும். நம்ம அதாவது இந்த பிரேயருங்கிற ஒரு விஷயத்தை நாம மறந்துட்டோம். இந்த பிரார்த்தனைன்னு ஒண்ணு இருக்கே, அதை இன்னைக்கு மறந்துடுறோம். அதை மறந்ததுனாலதான் இன்னைக்கு ஒண்ணும் இல்லை, பள்ளிக்கூட குழந்தைகள் பாருங்களேன், ஒரு எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிட்டா வேறொரு, நான் என்னன்னு சொல்லலை, வேறொரு தப்பான முடிவு எடுக்கிறார்கள். எத்தனை நியூஸ்ல பாக்குறோம். காரணம் என்னன்னா, வாழ்க்கையில கஷ்டங்கள் வந்தா பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணா அது தீரும். ஆனா அந்த பிரேயருங்கிற ஹேபிட் இப்போ குறைஞ்சிட்டே வருது. மீண்டும் அந்த பிரேயருங்கிற ஹேபிட்டை நாம உண்டாக்கணும். அதை உண்டாக்க வேண்டும் என்றால் இதன் அருமை என்ன, நம்முடைய சம்பிரதாய பெருமை என்ன? ஆரம்ப உரையில சூப்பர் ஸ்டார் அவர்களே சொன்னார், அதாவது வெளிநாட்டுக்காரர்கள்லாம் நம்ம ட்ரெடிஷனோட பெருமையை அறிந்து கொண்டு இதை நாடி யோகா மெடிடேஷன் வந்துட்டு இருக்காங்க. நாம என்ன பண்றோம்னா இதன் பெருமை என்னங்கிறது அறியாம வெஸ்டர்ன் கல்ச்சரை நோக்கி நாம போயிட்டு இருக்கோம்னா இது எவ்வளவு பெரிய முரண்பாடு என்பதை சிந்தித்து பாருங்கள். அப்போ இந்த பாரம்பரிய கலைகளை எல்லோரிடமும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பது சங்கல்பம் நம்பர் ஃபோர். அடுத்து சங்கல்பம் நம்பர் ஃபைவ், இது வந்து இன்னுமே முக்கியமானது. அதாவது இந்த சனாதன தர்மத்துக்குள் எவ்வளவு உட்பிரிவுகள் இருந்தாலும் நாம எல்லாரும் வேத நெறிங்கிற அந்த ஒரு குடை கீழ் தான் இருக்கிறோம். அப்ப எல்லோரையும் ஒன்றிணைத்து நாம இன்னொருத்தரை எதிர்த்து போறோம்னு அர்த்தமே இல்லை. நாம் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்தால் மற்றவர்களும் நம்மை ஆதரிப்பார்கள். அப்போ சனாதன தர்மத்தின் கீழ் இருக்கக்கூடிய அத்தனை பேரும், இதுல எத்தனை கிளைகள் எத்தனை மரங்கள்ல கிளைகள் இருந்தாலும் நமக்கு வேர் என்பது வேதம்ங்கிறத புரிந்து கொண்டு அந்த ஒரு குடை கீழே நாம் ஒன்றிணைய வேண்டும் என்பது சங்கல்பம் number five. Last but not the least, இன்னும் ஒரு பாயிண்ட்டை சொல்லிட்டு அடியேன் பூர்த்தி பண்ணிக்கிறேன். கடைசியா முக்கியமான ஒரு சங்கல்பம் என்னன்னா, நம்முடைய பாரம்பரிய ஆர்ட்ஸ்ன்னு எத்தனையோ இருக்கு. அந்த நம் பாரம்பரியத்திலே என்னென்ன விஷயங்கள்லாம் இதுவரை பெரியோர்கள் கொண்டு வந்தார்களோ அதற்கு ஒரு சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ், ஒரு சென்டர் ஆஃப் லேர்னிங் மாதிரி ஏற்படுத்தி நம் பாரம்பரியம் என்பது அடுத்த தலைமுறைக்கு போய் சேரணும். இதை காப்பாத்தி வைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். அடியனுடைய ஆச்சாரியனின் ஆச்சாரியன் ஆசுகவி வில்லூர் ஸ்ரீநிதி சுவாமி கஜேந்திர மோட்சம் பத்தி மட்டும் நாலாயிரம் ஸ்லோகம் எழுதியிருக்காரு. சொன்னா நம்ப மாட்டீர்கள், கஜேந்திர மோட்சத்தை பத்தி மட்டும் நாலாயிரம் ஸ்லோகம் குஞ்சர ரஞ்சனம்னு. அவர் தினந்தோறும் கார்த்தால எழுந்துப்பார், கஜேந்திர மோட்சத்தை நினைப்பார். நினைச்சதும் பெருமாள் அனுகிரகம் ஒரு ஸ்லோகம் வரும் எழுதிருவார். கார்த்தால எழுந்தா கஜேந்திர மோட்சத்தை நினைக்கணும் நினைப்பார், அவர் பாட்டுக்கு எழுதிட்டே போவார். நாலாயிரம் ஸ்லோகம் குஞ்சர ரஞ்சனம்னு எழுதிட்டார். ஆனா என்ன பிரச்சனைனா எல்லாத்தையும் கிரந்த லிபியில எழுதியிருக்கார். இப்போ கிரந்த லிபி படிக்க தெரிஞ்சவா ரொம்ப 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 குறைச்சல். அடியனுடைய ஆச்சாரியன் என்னை கூப்பிட்டு அது எல்லாத்தையும் எடுத்து தேவநாகரி லிபிக்கு மாத்தி கம்ப்யூட்டர்ல சாஃப்ட் காப்பியா ரெடி பண்ணுனார். என்ன காரணம்னா, இந்த தலைமுறையில நாம பண்ணாம விட்டுட்டு போயிட்டோம்னா அந்த நாலாயிரம் ஸ்லோகங்களும் அடுத்த தலைமுறைக்கு பயன்படாமலே போய்விடும். இது ஒரு பெரிய விஷயம் இருக்கு. அப்போ ஒரு சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் ஏற்படுத்தி எதெல்லாம் பாரம்பரிய நூல்கள் இருக்கோ அதை பராமரிக்கிறார்கள். அந்த காலத்துல கல்வினா ஆயக்கலைகள் அறுபத்தி நாலுன்னு கற்றார்கள். இன்னைக்கு ஆயக்கலைகள் அறுபத்தி நாலு பேரை சொன்னாலே கை தட்டுவார்கள்.
ஆயக்கலைகள் மொத்தம் அறுபத்தி நாலு இருக்கு. என்னென்னா அகர விலக்கணம், லிகிதம், கணிதம், வேதம், புராணம், வியாக்கரணம், நீதி சாஸ்திரம், ஜோதிட சாஸ்திரம், தர்மசாஸ்திரம், யோக சாஸ்திரம், மந்திர சாஸ்திரம், சகுணசாஸ்திரம், சிற்பசாஸ்திரம், வைத்திய சாஸ்திரம், உருவசாஸ்திரம், இதிகாசம், காவியம், அலங்காரம், மதுரபாடனம், நாடகம், நிருத்தம், சப்த பிரம்மம், வீணை, வேணு, மிருதங்கம், தாளம், அஸ்திர பரீட்சை, கஜ பரீட்சை, ரத பரீட்சை, அஸ்வ பரீட்சை, கனக பரீட்சை, ரத்ன பரீட்சை, பூமி பரீட்சை, சங்கிராம லட்சணம், மல்யுத்தம், ஆகர்ஷணம், உச்சாடனம், வித்துவேடனம், மதன சாஸ்திரம், மோகனம், வசீகரணம், ரசவாதம், காந்தர்வவாதம், பைப்பிலவாதம், கௌதுகவாதம், தாதுவாதம், காருடம், நட்டம், முட்டி, ஆகாய பிரவேசம், ஆகாய கமனம், பரகாய பிரவேசம், அதிரிசயம், இந்திரஜாலம், மகேந்திரஜாலம், அக்னித்தம்பம், ஜலத்தம்பம், வாயு தம்பம், வாக்குத்தம்பம், திட்டித்தம்பம், சுக்லத்தம்பம், கண்ணத்தம்பம், கட்கத்தம்பம், அவஸ்தை பிரயோகம்னு இதுதான் அறுபத்தி நாலு கலை. ஆனா இதன் பெயர் என்ன என்பதை கூட இன்றைக்கு யாருக்கும் நினைவு வச்சுக்கிறது இல்லை. அப்ப இதெல்லாம் ஒரு சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ், ஒரு சென்டர் ஆஃப் லேர்னிங் ஏற்படுத்தி இதை பாதுகாப்பதுங்கிறது சங்கல்பம் நம்பர் சிக்ஸ். இது போல பல விஷயங்கள் இருக்கு. நான் ஒரு சிக்ஸர் அடிச்சிருவோங்கிறதுக்காக இந்த ஆறு மட்டும் சொன்னேன். ஆக அக்ஷய திருத்தியை என்று தொடங்குகிறார்கள். இது அக்ஷயமாக குறைவே இல்லாமல் வளர்ந்து கொண்டே போய் இந்த சங்கல்பம் மட்டும் இல்ல, பாரத சேவா மட்டும் இல்ல, மேற்கொண்டு அவர் எடுக்கக்கூடிய இது போன்ற எல்லா நல்முயற்சிகளும் எத்தனை பெரியோர்கள் ஆச்சாரியர் அனுகிரகத்தால, திவ்ய தம்பதியர் அனுகிரகத்தாலே அக்ஷயமாக பெருகிக் கொண்டே போக வேண்டும். பொதுவா அக்ஷய திருத்தியைனா நகை வாங்கலாமா, ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு யோசிப்போம். அப்படி இல்லாமல் சம்பிரதாயத்தை காக்க, பாரம்பரியத்தை காக்கணும்னு இன்வெஸ்ட் பண்ண உங்களுடைய மனம், மேடமுடைய மனத்துக்கு நாம எவ்வளவு கைதட்டினாலும் தகும். அக்ஷய திருத்தியில வேற யூஸ்வலா நமக்கு அந்த பக்கம் தானே மனசு போகும். அக்ஷய திருத்தியில் இப்படிப்பட்ட நல்ல காரியத்தை தொடங்கி வைத்த உங்களுக்கு நம்ம எல்லாரும் எந்தெந்த வகையில சப்போர்ட் பண்ண முடியுமோ நூத்துக்கு இருநூறு சதவீதம் நம்முடைய அந்த சப்போர்ட்டை கொடுக்க முயற்சி போம்னு சொல்லி இதோட நிறைவு செய்யும்.
சங்கல்பத்தோட முழு கேப்சியூல் வெங்கடேஷ சுவாமி சொல்லிட்டார். அந்த ஆறு சங்கல்பங்கள், அதை தவிர இன்னும் எவ்வளோ இருக்குது. ரொம்ப நன்றி உங்களோட அழகான.